Hello guys, welcome back to Kanna Tex Sirumugai. நான் உங்கள் ராஜ்குமார் சிறுமுகையிலிருந்து. ரொம்பவுமே அழகாக அட்ராக்டிவாக பியூட்டிஃபுல்லாக ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேங்க. அந்த ஷார்ட் வீடியோவில் இன்றைக்கி ஒரு செட்டில் வந்திருக்கக்கூடிய டர்னிங் சாரீஸ் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ பாருங்கள், அதில் கலர்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ மல்டிப்புளாக நம்மக்கிட்ட சாஃப்ட் சில்க் சாரீஸ் வெரைட்டி ஏகப்பட்டது இருக்குங்க. டைரெக்டாக வந்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Pure handloom made soft silk saree, silk mark சர்டிஃபிகேஷனோட வரக்கூடிய சாரீஸ் நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய அந்த பழங்கால மனிதர்கள் பயன்படுத்தி வீடு அந்த ஆர்டிஃபிஷியல் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாத ஒரு சூப்பரான சாரீ. ஸோ வீடு, ஏணி, அந்த இது பண்ணுறது எல்லாமே இதில் இருக்கிற மாதிரி ஒரு அழகான சூப்பரான ரிச்சான டிசைனுங்க. ஜாமெட்ரிக்கல் டிசைனும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய சாரீ. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸுங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அப்படிங்கிறது முந்தான கோல்டு கலர் மேலே ரெட்டு போட்டு வியூ பண்ணியிருக்கு. பாடி கலரும் பார்த்தீங்கன்னா ரெட்டு ரொம்பவுமே அட்ராக்டிவாக இருக்குங்க. இதை முடிச்சுட்டு ஃபைனலாக அந்த பக்கம் போயிடும், அந்த சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ அழகாக அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கக்கூடிய ஜக்காடு பார்டர் சாரீங்க. ப்ரீமியம் கலர். இந்த வித்தியாசமான கலர் கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. இது ராங் காம்பினேஷனில் போட்டது தான். பட் அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குங்க. ஹேண்ட்லூம் மேட் சில்க் மார்க் சர்டிஃபைடுங்க. இந்த சாரீ வேணாலும் வாங்கிக்கலாம். என்னை வீட்டில் எல்லாரும் சோம்பேறி சோம்பேறின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் பிரித்து போட்டோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் பிரித்து போடக்கூடாதுன்ட்டு. நம்ம ஷோரூம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அன்னூர் ரோடு, எஸ்ஆர்எஸ் நகர், சிறுமுகை, கோயம்புத்தூர் மாவட்டங்க. நீங்கள் டைரெக்டாக வந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இதுவும் அந்த ஒரு டர்னிங் பார்த்தீங்க இல்லைங்களா, அதுலேயே இருக்கக்கூடிய இன்னொரு அழகான அட்ராக்டிவான பியூட்டிஃபுல்லான கலருங்க. இதில் மொத்தம் பத்து கலர் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக எங்களால் ப்ரைஸ் வீடியோவில் மென்ஷன் பண்ண முடியாதுங்க. எங்களுடைய WhatsApp குரூப் லிங்க் தரோம். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் ரெகுலராக வரும். வித் ப்ரைஸு, டிஸ்கிரிப்ஷன், டீட்டெயில்ஸு எல்லாமே வந்துருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏகப்பட்ட வெரைட்டியில் சாஃப்ட் சில்க் சாரீஸ் இருக்குங்க. இந்த காயின் புட்டை இப்போ ரொம்பவுமே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அது நம்ம ரெகுலரான சொந்த தறியில ஈஸியாக தயார் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நல்ல வரவேற்பு இருக்குது அதுக்கு. ஸோ பிரைடல் சாரீஸும் கொஞ்சம் ஆரணி மாடல் இருக்குங்க. நம்மகிட்ட around four thousand eight hundred to seven thousand rupees price செக்மெண்ட்டில் இருக்க சாரீஸ் மட்டும்தான் நம்ம ஸ்டாக் பண்ணுறோம். அது மட்டும் தாங்க நம்ம தயார் பண்ணுறோம். ஸோ ஏகப்பட்ட varieties of soft silk sarees வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களுடைய WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ இந்த ஜாமெட்ரிக்கல் டிசைனை தொடர்ந்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்க்ளூசிவான டர்னிங்குங்க. இந்த சேரீயை பற்றி நான் என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குங்க. எனக்கு இந்த மயில் கழுத்து கலர் வித் ப்ளூ காம்பினேஷன் ரொம்பவுமே பிடிச்சதுனால தான் இந்த சேரீயை பிரித்து போட்டிருந்தேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் இந்த சேரீயை செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதில் ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோங்க. ஸோ கலர் ஆப்ஷன்ஸ் பார்த்துட்டு அதில் ஏதோ ஒன்று பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. அழகாகவும் அட்ராக்டிவாகவும் சூப்பராகவும் இருக்கக்கூடிய இந்த ஒயிட் வித் பிங்க் காம்பினேஷன் பாருங்கள், ரொம்பவுமே அழகாக அட்ராக்டிவாக இருக்குது. ரொம்பவுமே ரேருங்க. இந்த கலர் காம்பினேஷன் நீங்கள் இதுக்கு முன்னாடி எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இதுலேயும் ஜோடி சேரீ இருக்குங்க. அக்கா தங்கச்சிக்கு ரெண்டு பேர் இருந்தால் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். ஸோ மஸ்டர்டு கலர் மேலே பிளாக் கலர் த்ரெட் போட்டு வியூ பண்ணியிருக்கக்கூடிய இன்னொரு அட்ராக்டிவான சூப்பரான சாரீங்க.
இதுவுமே பியூர் ஹேண்ட்லூம் மேடு தாங்க. எல்லா சேரீயும் ஹேண்ட்லூம் சாரீஸ் தாங்க. சில்க் மார்க் சர்டிஃபிகேஷனோட வந்துடும். நீங்கள் எனக்கு Whatsappல் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாங்க. இந்த சேரீ பாருங்கள், ரொம்பவுமே அட்ராக்டிவாக இருக்குங்க. அரக்கு கலர்னு சொல்லுவாங்க, மெஜந்தா கலர்னு சொல்லுவாங்க, பிளாக் த்ரெட் காம்பினேஷன் அது ஒன்று தான் குறையா போச்சு. இந்த மாதிரி டூப் கான்ட்ராஸ்ட் சேரீ போடும் பொழுது அதோட குறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக கிராஸ் கலர் போட்டு வியூ பண்ணால் மட்டும்தான் அது அட்ராக்டிவாக சூப்பராக தெரியுங்க. ஏற்கனவே பார்த்த சேரீயில் ஜோடி இருக்குங்க. அதான் சொன்ன மாதிரி சாய்நிதி ஒன்றும் காவியா ஒன்றும் வாங்கிக்கலாம், அக்கா தங்கச்சிக்கு யார் இருந்தாலும் வாங்கிக்கலாங்க. அந்த அளவுக்கு அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கக்கூடிய சேரீ. இதுவும் பாருங்கள், ஒய்லெட் காம்பினேஷனில் ப்ளூ போட்டிருக்கோங்க. அங்கே நம்ம வீடியோவில் காட்டியிருந்தது ஒய்லெட் வித் பிங்க்கு, இது ஒய்லெட் வித் ப்ளூங்க. ரொம்பவுமே அட்ராக்டிவாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இதில் இன்னும் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸோ பார்த்துடலாம் ஒன்று ஒன்றா. இது பாருங்கள், ஆரஞ்சு கலர் மேலே பிளாக் த்ரெட்டு பிங்க் காம்பினேஷன் ரொம்பவுமே அழகாக அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குங்க. நம்மக்கிட்ட சாஃப்ட் சில்க் சாரீஸ் மட்டும்தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. காட்டன் சாரீஸும் நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. சுமதி கலர்னு சொல்லுவோம். என்னென்னா எப்போ பார்த்தாலும் சுமதி, மேனகா, ராதிகான்னு சொல்கிறீங்க. கலர் பேருங்க, நான் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் இந்த ஏரியாவில் கேட்டு பாருங்கள், கலர் பேர் சொல்லுவாங்க. சுமதி கலர் ரொம்பவுமே அட்ராக்டிவாக இருக்கும். இதுவும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய கலருங்க. அந்த ஒய்லெட்டுக்கும் இந்த ஒய்லெட்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குங்க. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் நீங்கள் நம்மக்கிட்ட செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். மல்டிபிள் வெரைட்டிஸ் வேணும் அப்படிங்கிறவங்க டைரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் யார்கிட்டையும் எடுக்க முடியாத தயாரிப்பாளர் விலைக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக நம்மக்கிட்ட வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. பியூர் ஹேண்ட்லூம் மேட் சாரீஸில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸோ டூபியானில் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கக்கூடிய மாடலுங்க. ஸோ இந்த சிங்கிள் பிளைன் சாரீஸ் ரொம்பவுமே அட்ராக்டிவாக இருக்குங்க. Four thousand three hundred rupees அந்த ஒரு அழகான சூப்பரான ஒரு ப்ரைஸ் செக்மெண்ட்டில் இந்த சாரீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுவுமே பியூர் சில்க் சாரீ தாங்க. சில்க் மார்க் சர்டிஃபிகேஷனோட வந்துடும். ஸோ அதில் ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. அடுத்து நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இது மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. வந்து டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சண்டே எக்ஸ்க்ளூசிவாக இருக்குங்க. கடையில் நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமருக்கு கண்டிப்பாக ஒரு சூப்பரான கிஃப்டோட தான் அனுப்புவோங்க. Thank you.